அனைவருக்கும் வணக்கம். நான் நீலகண்ட பிள்ளை பேசுகிறேன். இன்று இரவு 9 மணிக்கு கூகுள் மீட் சந்திப்பில் நாம் பேச இருக்கும் தலைப்பு தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இந்த கோடை காலத்தில் ஏற்படும் அதிக மின் தடை பற்றியது. இப்பொழுதே நிறைய செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. இரவு முழுவதும் மின் சப்ளை இல்லை, 7 மணி நேரம் மின் சப்ளை இல்லை, பில்லர் பாக்ஸ் பற்றி எரிகிறது, இது போன்ற நிறைய புகார்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? போதிய மின்சாரம் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதிக விலை கொடுத்து வெளிச்சந்தையில் இருந்து தவறான மின்வாரியத்தின் தவறான திட்டமிடல் காரணமாக மின்சாரம் தேவைக்கு அதிகமாக கொள்முதல் செய்யப்படுகிறது. அதில் எந்த தட்டுப்பாடும் இல்லை. அப்படி என்றால் எதற்காக மின்தடை ஏற்படுகிறது? அனைவரும் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் தவறான எண்ணத்தில் கொள்ளையடிக்க வேண்டும் என்கின்ற அதிக ஆசையில் அளவுக்கு அதிகமான மின்சாரத்தை கொள்முதல் செய்வதில் முன்னே நிற்கிறார்கள், அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். 10,000 மெகாவாட் 15,000 மெகாவாட் வெளிச்சந்தையிலிருந்து அவசரம் என்று சொல்லி விலைக்கு வாங்குகிறார்கள், கூடுதல் விலை. ஆனால் மின் தேவை உண்மையிலேயே கூடுகிறது, உண்மைதான். அதற்கேற்ற மின் கட்டமைப்பு எந்த அளவுக்கு மைக்ரோ லெவலில், நான் சொல்வது கள நிலவரப்படி தேவைக்கு அந்த மின்சாரத்தை கொண்டு நுகர்வோரிடம் சேர்ப்பதற்கான கட்டமைப்பு எந்த அளவுக்கு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது அல்லது பலவீனமாக இருக்கிறது என்பது பற்றிய மைக்ரோ லெவல் ஆய்வு மேற்கொள்ளப்படவில்லை. நாங்கள் பராமரிப்பு பணி செய்கிறோம் என்று ஒட்டுமொத்த துணை மின் நிலையத்தையும் மாதந்தோறும் நாங்கள் நிறுத்தி வைத்து விடுகிறோம், பேப்பரில் அறிவிப்பு வந்துவிடுகிறது. ஆனால் அவர்கள் என்ன பணி செய்கிறார்கள்? அந்த ஒரு நாள் முழுவதும் மின் தடை ஏற்படுத்தி எத்தனை பணியாளர்களை பணிக்கு அமர்த்தி இருக்கிறார்கள், எவ்வளவு செலவு செய்கிறார்கள், எந்த பணியை செய்வதற்காக திட்டமிட்டு அதற்காக அந்த மின் சப்ளை துண்டிப்பு செய்து பராமரிப்பு பணி செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். இந்த விவரங்கள் எதுவுமே வெளியே வருவதில்லை. ஆனால் ஆவணப்படுத்துவதற்காகவே நாங்கள் பராமரிப்பு பணி செய்தோம் என்று சொல்வதற்காக ஒரு துணை மின் நிலையத்தில் நாங்கள் மின்தடையை ஏற்படுத்தி அன்று பராமரிப்பு பணியை முடித்து விட்டோம் என்று வேலையை முடித்துக் கொள்கிறார்கள்.
எலக்ட்ரிசிட்டி என்பது வேரியபிள், மாறிக்கொண்டே இருக்கும். நிமிடத்துக்கு நிமிடம் தேவையும் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி என்றால் ஒவ்வொரு பில்லர் பாக்ஸ், ஒவ்வொரு மின்மாற்றியிலும் எவ்வளவு லோடு, மேக்சிமம் எவ்வளவு செல்கிறது, மினிமம் எவ்வளவு இருக்கிறது, அன்பேலன்சிங் லோடு எவ்வளவு இருக்கிறது, இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து கண்காணிப்பு செய்து நுகர்வோருக்கு எடுத்துச் செல்லும் கேபிள் அல்லது உயர் அழுத்த மின் கேபிள்கள், மின் பாதைகள் போதிய அளவுக்கு திறன் வாய்ந்ததாக இருக்கிறதா என்பது போன்ற திட்டமிடல்கள் எதையுமே இவர்கள் சரிபார்த்ததாக தகவல்கள் இல்லை. இந்த நிலையில் வெளியில் இருந்து மின்சாரத்தை வெளிச்சந்தையிலிருந்து அதிக விலையை வாங்கி கொண்டு கொடுத்து விட்டால் எங்கள் வேலை முடிந்து விட்டது, அதனால் மின்தடை ஏற்படாது, மின்சாரம் தேவைக்கு அதிகமாக இருக்கிறது என்று வெளியே பத்திரிகையில் செய்தியை கொடுத்துவிட்டு பேசாமல் அலுவலகத்தில் தூங்கிக் கொண்டிருந்தால் மக்களுக்கு அந்த மின்சாரம் போய் சேராது. இது போன்ற மின் தடைகள் தொடர்ந்து ஏற்படுவது இயற்கை. இது பற்றி தான் நாம் இன்று விவாதிக்க இருக்கிறோம். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள். நாம் இதை மின்வாரிய நிர்வாகத்திற்கு எடுத்து செல்கிறோம். எனவே தவறாமல் இந்த கூகுள் மீட் சந்திப்பில் கலந்து கொண்டு உங்களது கருத்துக்களை பதிவு செய்யவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.